அண்டர்பதி குடிஏற மண்டசுரர் உருமாற அண்டர்மனம் மகிழ்மீற அருளாலே, அந்தரியொடு உடன்ஆடும் சங்கரனும் மகிழ்கூர, ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக, மண்டலமும் முனிவோரும் எண்திசையில் உள பேரும் மஞ்சினமும் அயனாரும் எதிர்காண, மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூர, மைந்து மயில் உடனாடி வரவேணும். புண்டரிக விழியாள! அண்டர்மகள் மணவாளா! புந்திநிறை அறிவாள! உயர்தோளா! பொங்குகடல் உடன்நாகம் விண்டுவரை இகல்சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா! தண்தரள மணிமார்ப! செம்பொன்எழில் செறிரூப! தண்தமிழில் மிகுநேய முருகேசா! சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தண்சிறுவை தனில்மேவு பெருமாளே. அண்டர்பதி குடிஏற மண்டசுரர் உருமாற அண்டர்மனம் மகிழ்மீற அருளாலே, அந்தரியொடு உடன்ஆடும் சங்கரனும் மகிழ்கூர, ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக, மண்டலமும் முனிவோரும் எண்திசையில் உள பேரும் மஞ்சினமும் அயனாரும் எதிர்காண, மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூர, மைந்து மயில் உடனாடி வரவேணும். புண்டரிக விழியாள! அண்டர்மகள் மணவாளா! புந்திநிறை அறிவாள! உயர்தோளா! பொங்குகடல் உடன்நாகம் விண்டுவரை இகல்சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா! தண்தரள மணிமார்ப! செம்பொன்எழில் செறிரூப! தண்தமிழில் மிகுநேய முருகேசா! சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தண்சிறுவை தனில்மேவு பெருமாளே. அண்டர்பதி குடிஏற மண்டசுரர் உருமாற அண்டர்மனம் மகிழ்மீற அருளாலே, அந்தரியொடு உடன்ஆடும் சங்கரனும் மகிழ்கூர, ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக, மண்டலமும் முனிவோரும் எண்திசையில் உள பேரும் மஞ்சினமும் அயனாரும் எதிர்காண, மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூர, மைந்து மயில் உடனாடி வரவேணும். புண்டரிக விழியாள! அண்டர்மகள் மணவாளா! புந்திநிறை அறிவாள! உயர்தோளா! பொங்குகடல் உடன்நாகம் விண்டுவரை இகல்சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா! தண்தரள மணிமார்ப! செம்பொன்எழில் செறிரூப! தண்தமிழில் மிகுநேய முருகேசா! சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தண்சிறுவை தனில்மேவு பெருமாளே. அண்டர்பதி குடிஏற மண்டசுரர் உருமாற அண்டர்மனம் மகிழ்மீற அருளாலே, அந்தரியொடு உடன்ஆடும் சங்கரனும் மகிழ்கூர, ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக, மண்டலமும் முனிவோரும் எண்திசையில் உள பேரும் மஞ்சினமும் அயனாரும் எதிர்காண, மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூர, மைந்து மயில் உடனாடி வரவேணும். புண்டரிக விழியாள! அண்டர்மகள் மணவாளா! புந்திநிறை அறிவாள! உயர்தோளா! பொங்குகடல் உடன்நாகம் விண்டுவரை இகல்சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா! தண்தரள மணிமார்ப! செம்பொன்எழில் செறிரூப! தண்தமிழில் மிகுநேய முருகேசா! சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தண்சிறுவை தனில்மேவு பெருமாளே. அண்டர்பதி குடிஏற மண்டசுரர் உருமாற அண்டர்மனம் மகிழ்மீற அருளாலே, அந்தரியொடு உடன்ஆடும் சங்கரனும் மகிழ்கூர, ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக, மண்டலமும் முனிவோரும் எண்திசையில் உள பேரும் மஞ்சினமும் அயனாரும் எதிர்காண, மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூர, மைந்து மயில் உடனாடி வரவேணும்.
புண்டரிக விழியாள! அண்டர்மகள் மணவாளா! புந்திநிறை அறிவாள! உயர்தோளா! பொங்குகடல் உடன்நாகம் விண்டு வரை இகல்சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா! தண்தரள மணிமார்ப! செம்பொன்எழில் செறிரூப! தண்தமிழின் மிகுநேய! முருகேசா! சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தண்சிறுவை தனில்மேவு பெருமாளே. அண்டர்பதி குடிஏற மண்டசுரர் உருமாற அண்டர்மனம் மகிழ்மீற அருளாலே அந்தரியொடு உடன்ஆடும் சங்கரனும் மகிழ்கூர ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. மண்டலமும் முநிவோரும் எண்திசையில் உள பேரும் மஞ்சினனும் அயனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூர மைந்து மயில் உடனாடி வரவேணும். புண்டரிக விழியாள! அண்டர்மகள் மணவாளா! புந்திநிறை அறிவாள! உயர்தோளா! பொங்குகடல் உடன்நாகம் விண்டு வரை இகல்சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா! தண்தரள மணிமார்ப! செம்பொன்எழில் செறிரூப! தண்தமிழின் மிகுநேய! முருகேசா! சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தண்சிறுவை தனில்மேவு பெருமாளே.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.